வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பற்றி யோசிக்கும்போது நீங்கள் தான் ஞாபகத்துக்கு வந்தீங்க. வாழ்க்கை வேகமாக போகுது, எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் ஒரு சின்ன ஆனால் மிக முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு ப்ரொடெக்ஷன் பிளான் இருக்குது, Smart Term Plus Plan அப்படின்னு பேர். நாம் தினமும் டீ, ஸ்நாக்ஸ், சில்லறை செலவுகளுக்கு பண்ணுற ஐம்பது ரூபாய் அல்லது நூறு ரூபாயில் இந்த பிளான் கிடைக்குது. நமக்கு ஏதாவது நடந்தால் நம்ம ஃபேமிலிக்கு ஐம்பது லட்சம் அல்லது ஒரு கோடின்னு எவ்வளவுக்கு பாலிசி எடுத்திருக்கோமோ அவ்வளவு வரைக்கும் லைஃப் கவர் கிடைக்கும். மிக முக்கியமான விஷயம், எதுவும் நடக்காமல் நீங்கள் நல்லா நீண்ட நாள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் செலுத்தின ஒவ்வொரு ரூபாயும் அப்படியே திரும்ப கிடைக்கும். அதாவது உங்கள் ப்ரீமியம் நூறு சதவீதமாக Refund பண்ணிடுவாங்க. இதில் லாஸ் எதுவும் கிடையாது, ஒன்லி ப்ரொடெக்ஷன், அதுவும் வித் ஹண்ட்ரட் பர்சன்ட் Refund. இது மாதிரி ஒரு பிளான் வேற எங்கேயும் கிடைக்காது. ஒரு பக்கம் அதிக கவரேஜ் உள்ள lifeinsurance, இன்னொரு பக்கம் சேவிங்ஸ் மாதிரி தான். நம்ம ஃபேமிலிக்காக நம்ம நாம் வாழ்கிறோம், வேலை பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இருக்கணும் இல்லையா? என்ன நடக்குதுன்னு தெரியாத உலகத்தில் நம்ம குடும்பத்துக்கு இதுதான் நாம் தரக்கூடிய நிச்சயமான கிஃப்ட். நான் உண்மையிலேயே சொல்கிறேன், இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ரொம்பவே சந்தோஷமாக எடுத்திருப்பேன். இதில் தவறு எதுவும் இல்லை, நஷ்டமும் இல்லை. நாம் இல்லாத நேரத்தில் ஃபேமிலிக்கு நாம் இதுவரை கொடுத்த அதே ஃபைனான்சியல் சப்போர்ட், லைஃப் ஸ்டைல் இதன் மூலம் தொடர்ந்து இருக்க போகுது. இது பெரிய முதல்ல பெரிய நிம்மதி. ரெண்டாவதா, நாம் இந்த பாலிசி காலம் முழுக்க இருந்தா நம்ம பணம் அப்படியே திரும்ப நமக்கே வந்து சேரும் அப்படிங்கிறது போனஸ் நிம்மதி. நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா உங்கள் வயசு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், உங்களுக்கேற்ற ஒரு பெர்ஃபெக்ட் பிளான் டீட்டெயில்ஸ் உடனே சொல்கிறேன். சரி, சொல்லட்டுமா?